வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரம் உடைய இறங்கி வர கண்டேன் அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று அவன் பலத்த சத்தமிட்டு மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவறுப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள் பூமியின் ராஜாக்கள் அவளுடைய வேசித்தனம் பண்ணினார்கள் பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்களானார்கள் என்று விளம்பினான் பின்பு வேறொரு சத்தம் வானத்தில் இருந்து உண்டாக கேட்டேன் அது என் ஜனங்களே நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன் படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள் அவளுடைய அவளுடைய பாவம் அநியாயங்களை தேவன் நினைவு கூர்ந்தார் அவள் உங்களுக்கு பலன் அளித்தது போல நீங்களும் அவளுக்கு பலன் அளியுங்கள் அவளுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவளுக்கு ரட்டிப்பாக கொடுத்து தீருங்கள் அவள் உங்களுக்கு கலந்து கொடுத்த பாத்திரத்திலே ரட்டிப்பாக அவளுக்கு கலந்து கொடுங்கள் அவள் தன்னை மகிமைப்படுத்தி செல்வ செருக்காய் வாழ்ந்தது எவ்வளவோ அவ்வளவாய் வாதையையும் துக்கத்தையும் அவளுக்கு கொடுங்கள் நான் ராஜஸ்திரியாய் வீற்றிருக்கிறேன் நான் கைம்பெண் அல்ல நான் துக்கத்தை காண்பதில்லை என்று அவள் தன் இருதயத்தில் எண்ணினாள் ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும் அவள் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படுவாள் அவளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லம்மையுள்ளவர் அவளுடனே உடனே செய்து செல்வ செருக்காய் வாழ்ந்த பூமியின் ராஜாக்களும் அவள் வேகிறதினால் உண்டான புகையை காணும் போது அவளுக்காக அழுது புலம்பி அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்தில் நின்று அய்யையோ பாபிலோன் மகா நகரமே பலமான பட்டணமே ஒரே நாழிகையில் உனக்கு வந்தது என்பார்கள் வர்த்தகர்களும் தங்கள் தங்கள் சரக்குகளாகிய பொன்னையும் வெள்ளியையும் இரத்தினங்களையும் முத்துக்களையும் சல்லாவையும் இரத்தாம்பரத்தையும் பட்டாடைகளையும் சிவப்பாடைகளையும் சகலவித வாசனை கட்டைகளையும் தந்தத்தினால் செய்திருக்கிற சகலவித வஸ்துக்களையும் விலையுயர்ந்த மரத்தினாலும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் வெள்ளை கல்லினாலும் செய்திருக்கிற சகலவித வஸ்துகளையும் லவங்கப்பட்டையையும் தூப வர்க்கங்களையும் தைலங்களையும் சாம்பிராணிகளையும் திராட்ச ரசத்தையும் எண்ணெயையும் மெல்லிய மாவையும் கோதுமையையும் மாடுகளையும் ஆடுகளையும் குதிரைகளையும் ரதங்களையும் அடிமைகளையும் மனுஷருடைய ஆத்துமாக்களையும் இனி இல்லாதபடியால் அவளுக்காக அழுது புலம்புவார்கள் ஆத்துமாய் இச்சித்த பழவர்க்கங்கள் நீங்கி போயின கொழுமையான வைகளும் உன்னை விட்டு நீங்கி போயின நீ அவைகளை இனி காண்பதில்லை இப்படிப்பட்ட வைகளை கொண்டு வர்த்தகம் பண்ணி அவளால் ஐஸ்வர்யவான்களானவர்கள் அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்திலே நின்று ஐயையோ சல்லாவும் இரத்தாம்பரமும் சிவப்பாடையும், தரித்து பொன்னினாலும் சிங்காரிக்கப்பட்டிருந்த மகாநகரமே ஒரு நாழிகையிலே இவ்வளவு ஐஸ்வர்யமும் அழிந்து போயிற்று என்று சொல்லி அழுது துக்கிப்பார்கள் மாலுமிகள் யாவரும் கப்பல்களில் யாத்திரை பண்ணுகிறவர்கள் யாவரும் கப்பல் ஆட்களும் சமுத்திரத்திலே தொழில் செய்கிற யாவரும் தூரத்திலே நின்று அவள் வேகிறதினால் உண்டான புகையை பார்த்து இந்த மகா நகரத்திற்கு ஒப்பான நகரம் உண்டோ என்று சத்தமிட்டு தங்கள் தலைகள் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு ஐயையோ மகா நகரமே சமுத்திரத்திலே கப்பல்களையுடைய அனைவரும் இவளுடைய இவளுடையானார்களே ஒரு நாழிகையிலே இவள் போனாலே என்று அழுது பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களை தீர்க்க தரிசிகளை அவளை குறித்து களி கூறுங்கள் உங்கள் நிமித்தம் தேவன் அவளை நியாயம் தீர்த்தாரே என்று தூதன் சொன்னான் அப்பொழுது பலமுள்ள தூதன் ஒருவன் பெரிய எந்திரக் கல்லை ஒரு கல்லை எடுத்து சமுத்திரத்தில் எரிந்து இப்படி பாபிலோன் மகா நகரம் ஏகமாய் தள்ளுண்டு இனி ஒருபோதும் போதும் போகும் சுரமண்டலக்காரரும் கீத வாக்கியக்காரரும் நாகஸ்வரக்காரரும் எக்காலக்காரருமானவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதில்லை எந்த தொழிலாளியும் இனி உன்னிடத்தில் காணப்படுவதும் இல்லை எந்திர சத்தம் இனி உன்னிடத்தில் இல்லை விளக்கு வெளிச்சம் இனி உன்னிடத்தில் இல்லை மனவாளனும் மனவாடியுமானவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதுமில்லை உன் வர்த்தகர் பூமியில் பெரியோர்களாயிருந்தார்களே உன் சூனியத்தால் எல்லா ஜாதிகளும் மோசம் போனார்களே தீர்க்க தரிசிகளுடைய இரத்தமும் பரிசுத்தவான்களுடைய இரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது என்று விளம்பினான்